யாமி ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து 2020 அஃபீஷியலாக ஆரம்பித்ததுலேருந்து ஒரு நாளைக்கு 400 பேருக்கு அன்னதானம் போயிட்டுருக்கு. அன்பில்லம், சேவன் இன்ஸ்பயர், ஓம்வார ஃபவுண்டேஷனோட சேர்ந்து ஓல்டேஜ் ஹோமுக்கு, மனநலம் குன்றிய குழந்தைங்க வாழ்கிற காப்பகத்துக்கு, அதை தவிர கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கு சத்துமாவு கஞ்சி, அவங்களுக்கு வேணால் அவங்க ஃபேமிலிக்கும் இந்த சத்துமாவு கஞ்சி கொடுக்கறது, ரொம்ப இயலாதவங்களுக்கு மளிகை சாமானை வாங்கி தருது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு போயிட்டுருக்கு. ரெண்டாவது, தெருநாய்கள் பூனைகள் அடிபட்டால் அவங்களுக்கு இலவசமாக ஒரு மருத்துவமனை இயங்கிட்டு இருக்கு. அதுக்கு மாதம் 3.5 லட்ச ரூபா செலவாயிட்டிருக்கு. இனி நம்ம நாய்களுக்கு, விலங்குகளுக்கு, மாடுகளுக்கு காப்பகங்கள் கட்டணும், மனிதர்களுக்கு அன்னசாலை கட்டணும், குருகுலம் கட்டணும். ஸோ நீங்கள் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அங்கேருந்து உங்களால் பொருளுதவியை அனுப்பி தர முடியும்னா நீங்கள் பொருளாக ஆன்லைனில் அமேசான்லேயோ எங்கேயாவது ஆன்லைனில் ஆர்டர் போட்டு கோயம்புத்தூரில் யாமி ஃபவுண்டேஷனோட யாமி ஹோம் அட்ரஸுக்கு நீங்கள் பொருளாக அனுப்பி தரலாம். அது அமேசானில் ட்ரூல்ஸ் டாக் ஃபுட் இருக்கும், வெஜ் டாக் ஃபுட்டு. அதை அனுப்பிச்சு கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு யார் கேட்டாலும் அனுப்புகிறேன். கோயம்புத்தூரில் யார் கேட்டாலுமே போட்டுற பண்ணுறேன். ஃபுட் பேங்க் மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. இது எல்லா விலங்குகளுக்கு அப்புறம் பண்ணணும். அதனால தானே அந்த சாங்சுரி மேலே ஆசைப்படுறது. கடவுள் யாராவது ஒருத்தரோட மண்டக்குள்ளே போய் கனவுல இறங்கி நீ ஒரு 10 ஏக்கர் யாமி ஃபவுண்டேஷன் நீ தானமாக கொடு அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேரோட மனசுக்குள்ளே போய் கடவுள் போய் உள்ளிறங்கி சொல்லணும். அந்தந்த ஊரில் அங்கங்கே முதியோர் இல்லமும் குழந்தைகள் காப்பகமும் மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு உண்டான காப்பகங்களும் அன்னசாலையும் மிருகங்கள் சாலையும் உருவாகணும். நான் முருகனை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். முருக பக்த கனவுல போய் இறங்கி சொல்லுங்க, நீ எனக்கு கிரீடம் வச்சது போதும், உயிர்களுக்கு செய்யுன்னு சொல்லுங்கன்னு. சிவபக்தர்கள்ட்ட அதே தான், சிவன்ட்ட அதே தான் கேட்குறேன். சிவனடியார்கள் மனசில் போய் இதை சொல்லு சிவா அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கேன். ஸோ யாமி ஃபவுண்டேஷனில் நீங்கள் மெம்பர் ஆகிட்டு பண உதவியாக கூட மந்த்லி கான்ட்ரிபியூஷன், நான் இதெல்லாம் கமிட்மெண்ட்டு. டாக்டருக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க முடியாது, வெட் அசிஸ்டண்ட்டுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்க முடியாது, அந்த கிளினிக் ரெண்ட் 25,000 ரூபா கொடுக்க முடியாமல் இருக்காது, செய்ய முடியாது, கரண்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அது வந்து மந்த்லி கமிட்மெண்ட்டுக்குள்ளே தைரியமாக இறங்கியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் எத்தை விற்று வேணாலும் கடன் அடைக்கிற நிலைமைக்கு நான் போயிடுவேன். என்ன பண்ணுறது, உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. நல்லதுக்காக மட்டுமே பயன்படும். நான் சம்பாதிக்கிறது, என் குழந்தைங்க 2 பேருமே சம்பாதிக்கிறதே போதுமானது எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு. நான் ஊர் சொத்தை வாங்கி ஊர் பணத்தை வாங்கி நாங்கள் எதையுமே சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் அந்த இடத்துல வைக்கலை. ஸோ நல்லதுக்கு மட்டுமே பயன்படும். யாமி ஃபவுண்டேஷனில் மெம்பர் ஆகிக்கோங்க. நிறைய புண்ணிய பலன்களை சேர்த்துக்கோங்க. நம்ம வீடு வசதி வாகனம் சுகம் சொரியம் எல்லாம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போக முடியாது. அவங்களாம் அதுக்கு இருப்பாங்களான்னு தெரியாது. என்ன தெரியும், நாம இருப்போமான்னு தெரியுமா? முதல்ல அத்தனையும் சேர்த்து வைக்க அதை அனுபவிக்க அவங்க இருப்பாங்களான்னு தெரியுமா? ஆனால் நம்ம சேர்த்து வைக்கிற அந்த புண்ணிய பலன்கள் நம்மளோட பல பிறவிகளுக்கும் நம்மளோட அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் போய் சேரும். மாற்றம் இல்லாமல் போய் சேரும். இம்மையில கூட சந்தேகம் இல்லை. புண்ணிய பலன்களை சேர்த்துக்கோங்க. பூமி எவன் வேணாலும் சேர்த்தலாம். 10 மாடிக்கு 10 வீடுக்கு 10 இடத்துல எவ்வளோ வேணாலும் வாடகை கொள்ளலாம். யார் வேணாலும் கந்து வட்டி மீட்டர் வட்டிக்கு பணம் பணமாக்கிட்டே இருக்கலாம். அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல விதமாக பிறக்கணும்ல, அடுத்த பிறவியில் உங்கள் வருங்கால சந்ததியினர் இருக்கணும்ல. அதுக்கு இந்த பணம் மட்டும் பத்தாது, இந்த சொத்து மட்டும் பத்தாது. ப்ளீஸ் நம்ம நல்லதுக்காக, நம்ம அடுத்தடுத்த தலைமுறை நல்லதுக்காகவும் சில வேலைகள் செய்யலாம். இதை அது கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும் செய்யறதில்ல. செஞ்சால் இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிற, வேற ஒன்றும் இல்லை.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பை தொடர்ந்து நான் ராகு பற்றின ஆடியோ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம், ஆடியோக்குள்ளே போகலாம். நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொருத்தருமே நல்லா இருக்கணும், எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். எல்லாமே மூச்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ப்ரீத்தை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம், ப்ரீத்தை நம்ம நம் வசம் நம்ம கொண்டு வரோம். ரிஃப்ளெக்டிவ் ஆக்ஷனாக நடக்கிற விஷயத்த நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம், உணர ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது, அதை நம்ம கையாள ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது எதை வேணாலும் நம்மளால் மாற்ற முடியும், எக்ஸப்ட் டெத். அது இந்த டாப்பிக்கில் நம்ம கொண்டு வர வேண்டாம். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிற முடியும் சாகிற வரைக்கும். அந்த ப்ரீத்துக்கு உண்டான பயிற்சி ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலாக நாளையிலேருந்து அது ஆரம்பிக்குது. ஸோ அது வந்து மந்த்லி கோர்ஸ். வாரம் 4 நாள், வாரம் 2 நாள், மாதம் 8 நாள் லைவ் ஜூமில் நான் கிளாஸஸ் எடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் ஒரு சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க, அதில் ஒரு பேச்சுலர் தெரபிஸ்ட் இருக்காங்க, நான் இருக்கேன். ஸோ ஒரு நல்ல ஒரு சவுண்டான ஒரு டீமாக தான் அதுக்குள்ளே வரப்போகுது. கொஞ்ச நாள் கழிச்சு ஹீலிங் தெரபிஸ்ட் உள்ளே வருவாங்க, ரேக்கி ப்ராக்டிஷனர் உள்ளே வருவாங்க. ஸோ நம்ம குடும்பத்தை A to Z நம்ம பாதுகாத்துக்க முடியும். ஒரு மந்த்லி ஃபீஸோடு தான் அந்த இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் அப்படியே கிராஜுவலாக சரக்கலை வந்துடும், வாசி வந்துடும். ஸோ நோ எண்ட். நமக்காக நம்ம செலவு பண்ணக்கூடிய சில காசு, நமக்காக சில செலவு பண்ணக்கூடிய கால அவகாசம், நேரம் ரொம்ப வேல்யூவான விஷயம். ஸோ என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அந்த ப்ரீத் கிளாஸில் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைமிங்லலாம் சேஞ்சஸ் பண்ணுற நம்ம ஃப்யூச்சரில் பிளான் பண்ணிக்கலாம். வெளியூர் மக்கள் எல்லாம் சேர்றாங்க அப்படிங்கும்போது அந்த அறிவிப்பை தொடர்ந்து இன்னொரு விஷயம், எந்த உயிர்களுக்கும் தீமை விளை வச்சிடாதீங்க. எல்லோரும் என்ன தலமோ பரப்பிட்டு இருக்காங்க. அது நாயாக இருந்தால் என்ன, குரங்காக இருந்தால் என்ன, சிங்கமாக இருந்தால் என்ன, புலியாக இருந்தால் என்ன, நம்மளை பாதுகாக்கணும். கொசுவாக இருந்தால் என்ன, கரப்பாம்பூச்சியாக இருந்தால் என்ன, நம்மளை பாதுகாத்துக்கணும். அந்த உயிரை அழிக்காமல் நம்மளை பாதுகாத்துக்கிறதா என்ன பண்ணுறது, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயமும் அப்படியே யோசிங்க. ஒரு விஷயத்தை அழிச்சிட்டு நம்மளை பாதுகாக்கணுங்கிற என்ன ஆப்ஷனுக்குள்ளே போகவே வேண்டாம். எடுத்தோன்னே ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு வீடியோவில் வரதுக்கு உண்டான அவகாசம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் சில விஷயங்களை பகிரும்போது நம்ம வீடியோவில் வரணும், அதுக்குண்டான இப்போ இடத்துல போய் உட்காரணும், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஆடியோவை பட்டால் நம்ம சொல்ல வந்த மெசேஜை அந்தந்த டைமில் கரெக்டாக சொல்லி முடிச்சிடலாங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நடு நடுவில். ஸோ எகெயின் இந்த வீடியோ எதை பற்றியது அப்படின்னா, ராகுவை பற்றிய புரிதலுக்கானது. ராகு அப்படிங்கிற எனர்ஜி என்ன பண்ணும்? ஆல்ரெடி கேதுங்கிற எனர்ஜி பார்த்துருக்கோம். நான் எப்போவுமே என்ன சொல்லுவேன், கண்ணுக்கு தெரியும் மனிதனை விட கண்ணுக்கு தெரியாத எனர்ஜிக்கு பலம் அதிகம். ஏன்னா அவன் பலமானவனா பலவீனமானவனானே நமக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது. உருவம் இல்லாத ஒரு விஷயம் என்றைக்குமே பீதியை கொடுக்கக்கூடியது. பீதியா சாரி, பீதியை கொடுக்குற விஷயம். படிக்கும்போது பீதி கரெக்டு தானே, எழுதும்போது. அதே மாதிரி தான் கடவுளே அப்படி தானே. கடவுள் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறவங்களுமே உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஓரத்தில் கில்ட் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இது சாமி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குமே, சாமி குத்தமாயிருமோ அப்படி. வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் எங்கேயாவது பிரச்சனை வரும்போது ஒருவேளை இவர் அந்த மாதிரி சொன்னனால தான், ஒருவேளை இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தனால தான் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சோ அப்படின்னு சொல்லி கிளம்பும் ஒரு பீதி. ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. ஆனால் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, காயின் ஹேஸ் போத் சைட்ஸ். பகல்னு ஒன்று இருந்தால் இரவுன்னு ஒன்று இருக்கும், நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். சாத்தான்னு ஒன்று இருக்குன்னு நம்ம நம்புகிறோம் அப்படின்னா, நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குன்னு நம்புகிறோம் அப்படின்னா நிச்சயமாகவே தெய்வீகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், இறை சக்திங்கிறது ஒன்று 100% இருக்கும். இது மாற்று கருத்தே கிடையாது. நம்ம எல்லாமே கண்ணுக்கு தெரிஞ்சாதான் நம்ம நம்புவோம். எஸ்பெஷலி அந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்களை கண்ணுக்கு தெரியாமல் கூட நம்பினாங்க. ஆனால் அதில் நிறைய விஷயங்கள் வந்து சூப்பர்ஸ்டிஷியஸாக மாறிடுச்சு, சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸாக மாறிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி நம்ம முன்னோர்களும் அவர்களும் மனிதர்கள் தானே, தெரிஞ்சோ தெரியாமலையோ சில நெகட்டிவான இம்பேக்ட்ஸையும் சமூகத்தில் தெரிஞ்சோ தெரியாமலையோ விதைச்சிட்டாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் எல்லாம் மற்ற உயிர்களை பாதிக்குது, மனித உயிர்களை பாதிக்குது. சில விஷயங்கள் இப்போ சரி வரல அப்படிங்கும்போது நம்ம சூப்பர்ஸ்டிஷியஸ்குள்ளே கொண்டு வந்துட்டோம். எதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கோ அதெல்லாம் நம்ம இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். எவ்ரி திங் நமக்கு சாதகமாக இருக்கிறத பொறுத்து தான் மக்கள் அந்த ஹிஸ்ட்ரி வந்து நல்ல ஹிஸ்ட்ரியாக கெட்ட ஹிஸ்ட்ரியாக மாற்றுறாங்க, பார்க்குறாங்க. ராகு அந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத எனர்ஜி. ராகு பற்றி உங்களுக்கு ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ரொம்ப நான் ஜோதிட ரீதியாலாம் நான் போகல, அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக உங்களுக்கு நான் புரிய வைக்கல. அஸ்ட்ரானமிக்கல் ரீதியாக புரிய வைக்கிறது எனக்கு தெரியாது. நான் நினைப்பேன் எப்போவுமே அஸ்ட்ரானமியை வந்து ஒரு சப்ஜெக்டாக கொண்டு படித்தவங்க அஸ்ட்ராலஜிக்குள்ளே வரணும். பார்ப்போம். ராகு அப்படிங்கிற எனர்ஜி ரொம்ப ஈஸியாக புரிய வைக்கணும் அப்படின்னா, எல்லை இல்லாதது, எல்லை வகுக்க தெரியாதது, அப்சசிவ், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், அலாவுதீன் ஜீனி ராகுன்னு வச்சுக்கலாம். அலாவுதீன் ஜீனி அந்த விளக்கு, அலாவுதீனோட விளக்கு. இல்லை நம்ம ஒரு சின்னதில் ஒரு ஜீனி கதை படிச்சிருப்போம். ஒருத்தன் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப உழைப்பலை கஷ்டம் அழுது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கடவுள்கிட்ட ஒரு வரம் வாங்கிடுவான். கடவுள் வந்து ஒரு ஜீனி அமுச்சு வச்சிருவார். இந்த ஜீனிக்கு நீ வேலையே கொடுக்கலன்னா அது உன்னை சாப்பிட்ரும். 24 மணி நேரம் அந்த ஜீனிக்கு வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவன் அவ்வளோ பெரிய பெரிய வேலையெல்லாம் சொல்லுவான். மாளிகை கட்ட சொல்லுவான், மாளிகை 5 நிமிஷத்தில் கட்டிட்டு திருப்பி முதலாளி என்ன பண்ணணும்னு வந்து நிற்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் எல்லாமே பண்ணிடுவான். அவனால் அந்த ஜீனி கிட்ட ராகு டைம் வருது பார்த்தீங்களா, வேலை வாங்க முடியாது, வேலை கொடுக்க முடியாது. வேலை இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு. அத்தனை வேலையும் சொல்லிடுவான், எல்லாமே நொடிப்பொழுதில் செஞ்சுட்டு வருது அந்த ஜீனி.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவனையும் சாப்பிட வந்துடும். வேலை இல்லைங்கும்போது, ஏன்னா அந்த வரமே அப்படி தான். திருப்பி கடவுள்கிட்ட போய் மன்றாடி, ஐயோ இந்த ஜீனியை திருப்பி வாங்கிக்கோங்க, நான் பழையபடியே வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். இதுதான் ராகு. உண்மையிலே இதுதான் ராகு. கேது ஒருத்தரோட வாழ்க்கையில் வந்தது, கேது ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருச்சு அப்படின்னா அதை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அதை பிளிஸ்ஸாக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. நான் இதெல்லாம் இழந்தது, இதெல்லாம் நான் என்னை மாற்றிக்கிட்டது, இதெல்லாம் நான் விட்டு விலகியது, இதெல்லாம் நான் விட்டு கொடுத்தது இந்த பிளிஸ்ஸுக்காக தானா, இந்த பேரானந்தத்தை அடைகிறதுக்கு தானா அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கு அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்கும், ரொம்ப குரூரமாக இருக்கும். அந்த பற்று இருக்கிறதுங்கிற அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப குரூரமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ராகு வந்து பெருக்குதல், கேது வந்து சுருக்கிறது. ராகு வந்து உள்கொள்ளுதல், உள்வாங்குதலை பெறுவது, கேது வந்து விட்டு விலகிறது, எக்ஸ்கிரேட் ஆகிறதெல்லாம், சாப்பிட்றதெல்லாம் ராகுக்குள்ளே வந்துடும். ஏன்னா வாய் வந்து உள்ளே வாங்குது. கழியிறதெல்லாம் யூரின் மோஷனாக எதெல்லாம் உடம்புலேருந்து கழியுதோ அதெல்லாமே கேதுவோட கேட்டகரிக்குள்ளே வந்துடும். ராகு வந்து எப்படி அந்த ஜீனின்னு சொன்னனோ அதே மாதிரி அலாவுதீனோட அற்புத விளக்கும். இந்த அலாவுதீன் ஜீனி ரெண்டுமே ராகுவோட பெஸ்ட் எக்ஸாம்பிள். அலாவுதீன் விளக்கு இப்போது என் கையில் இருந்துச்சுன்னா நான் ஒரு மாதிரி வரங்கள்லாம் கேட்பேன். உங்கள் கையில் வந்தால் நீங்கள் ஒரு மாதிரி வரங்கள்லாம் கேட்பீங்க. நான் என்ன கேட்பேன்? இந்த நான் கந்துவட்டிக்கு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு அடைஞ்சிடணும், இவ்வளோ லட்சங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கேன் குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு இதை நான் சீக்கிரம் அடைச்சிடணும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் மனிதர்களுக்கு, விலங்குகளுக்கு, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு குழந்தைங்க, எதுவுமே செய்ய முடியாத முதியவர், கொடும் நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பட்டிருக்கிறவங்களுக்கு அன்னசாலை அமைக்கணும், வைத்தியசாலை அமைக்கணும், மிருகங்கள் காப்பகம் கட்டணும், மனிதர்களுக்கு உண்டான காப்பகங்கள் அமைக்கப்படணும். ஒவ்வொரு ஊர்லேயும் செய்யணும். நல்லா நான் அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லுவேன், நான் மட்டும் பிரதம மந்திரி ஆனால் சின்னதில் அடாடாடாடாடா அன்றைக்கி இந்த அறிவெல்லாம் இல்லாமல் போச்சே. இந்த இப்போ போடுற எஃபர்ட்டை இப்போ நம்ம வாங்க வாங்கன்னு போடுற இந்த எஃபர்ட்டை டீனேஜ்லேயே அசாதாரணமாக போட்டிருந்தோம்னா இந்நேரம் இந்த கனவெல்லாம் நனவாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரி. சத்தியமாக என் பையனுக்கு நான் இன்னொரு சொத்து வாங்கி வைக்கணும், என் பிள்ளைக்கு இன்னொரு சொத்து வாங்கி வைக்கணும், என் பேரம்பேத்திகளுக்கு நான் வீடு கட்டி வைக்கணும், பூமி வாங்கி வைக்கணும். நாளைக்கு அவன் ஒரு 50 வருஷம் கழிச்சு அவன் விற்கிறான்னா அது கோடிக்கணக்கில் போகணும். தோணவே இல்லைங்க எனக்கு இதெல்லாம். Inbuilt manufacturing quality. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குற நபர்கள், பழகிற நபர்கள், நம்ம புழங்கக்கூடிய அந்த பீப்புளோட எனர்ஜி. அதனால தான் யார்கிட்டையும் அதிகமாக நான் பேசுகிறதே இல்லை. காசிப்குள்ளேயும் போக மாட்டேன், அரட்டை கச்சேரிக்குள்ளேயும் போக மாட்டேன். நான் முழு கேது. எனக்கு ஜாதகத்தில் 3 கிரகங்கள் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்குது. அது எஸ்பெஷலி 2 அஸ்வினிலையும் 1 மகத்துலேயும். 6 வீடு கேதோட கண்ட்ரோலுக்குள்ளே போயிடுச்சு. அப்புறம் நான் எப்படி பேச முடியும்?
இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் நான் எனக்கு இது ஒன்றுக்காக நான் ஓடிட்டுருக்கேன். இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் அதிகமாக பேசவே மாட்டேன், யாரையும் பார்க்கவும் மாட்டேன், எனக்கு தேவையே இருக்காது. ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் மாதிரி எனக்கு ஒரு வருமானம் வேணும். ஏன்னா பணம் இல்லை, மணி is ultimate இப்போ. அப்போ அந்த மாதிரி ஏதோ ஒன்று சம்பாதிச்சுட்டு நம்ம மீத உள்ள காலங்களில் சமாளிக்கிற அளவுக்கு ஒரு ஜாதகமோ பார்த்துட்டு அப்படியே நம்மளோட ரன்னிங் காஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா நம்ம தொற்றுக்கிற ஆசைப்படுற விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை பராமரிக்கிறதுக்காவது நம்ம கூட இருந்து மானிட்டர் பண்ணுறதுக்காவது இருக்கணும். இதே ஒரு கேம்பிளர்கிட்ட கிடச்சா அவன் என்னெல்லாம் கேட்பான்? சூதாட்டம் செய்கிற சூதாட்டத்தை தான் வாழ்க்கையாக நினச்சிக்கிறவங்க என்னெல்லாம் செய்வாங்க? சைக்கோ பீப்புள் என்ன செய்வாங்க? செக்ஷுவலி அடிக்டடு, பணத்தின் மீது அடிக்ட் கொண்டவங்க, பூமி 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 பூமின்னு அந்த ரியல் எஸ்டேட்டில் வெறி பிடிச்சிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எதெல்லாம் கேட்பாங்க வரமா? அந்த மாதிரி எனர்ஜி தான் அந்த அலாவுதீனோட விளக்கு ராகு. அது நம்ம ஜாதகத்தில் எந்த லக்னத்துலேருந்து எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் ஜாதகருக்கு எல்லை வகுக்க தெரியாது. இந்த விளக்கை கொண்டு போய் ஒரு குரங்கு கையில் கொடுத்தீங்கன்னா அந்த குரங்கு எப்படி அதை ஹேண்டில் பண்ணும்? டே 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 இது பூமாலடா பூமாலடா அப்படிங்கிற மாதிரி, டே டே இது உடச்சிடாத உடச்சிடாத பிச்சிடாதன்னு சொல்ல முடியுமா நம்ம குரங்குகிட்ட? மனிதன் மனம் ஒரு குரங்குன்னு சொல்கிறாங்க. அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண தெரியாதுங்கிறனால தான் குரங்குன்னு கம்பேர் பண்ணுறாங்க. எல்லாம் தட்டாலடியாக தான் ஹேக் பண்ணும் குரங்கு. அதை கொண்டு ஒரு குழந்தை கையில் கொடுத்து அந்த குழந்தை அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணும்? என்ன கேட்க தெரியும் அந்த குழந்தைக்கு? அந்த அலாவுதீன் விளக்கை வச்சு என்ன கேட்க முடியும்? ஒன்றும் தெரியாத பிஞ்சு குழந்தை என்ன கேட்க முடியும்? அதுதான் ராகுவோட தசையோ புத்தியோ அந்தரமோ குழந்தைகளுக்குள்ளே வந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும். வெங்கலக்கடைக்குள்ளே யானை பூந்த மாதிரி அந்த குழந்தைகளுக்கு அந்த ஒரு எனர்ஜியை ஹேண்டில் பண்ணவே தெரியாது. காப்பி கேட்டால் மாறிடுவாங்க. எப்படி காப்பி கேட்டால் மாறிடுவாங்கன்னா, தான் கண்ணால் பார்க்குற விஷயம், தான் காதால் கேட்குற விஷயம், தான் உணரக்கூடிய விஷயம் எல்லாமே அவங்க பல லட்சம் மடங்கு மல்டிபிள் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. எக்ஸ்ட்ரீமாக ஃபீல் பண்ணுறது அது எல்லாமே. இப்போ ஒரு குழந்தை ராகு தசா புத்தி அந்தரம் நடந்துட்டு இருக்கிற சூட்சமம், பிராணம் சூட்சமம் எதில் வேணாலும் ராகு உள்ள சார்ஜ் எடுத்துருக்கிற ஒரு குழந்தை, ஒரு கிரகம் உட்காந்து ராகு நட்சத்திரத்துலேருந்து தசை நடத்திட்டு இருக்கு, இல்லை ராகு தசா புத்தி அந்த சூட்சமத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு குழந்தைக்கு தசை நடத்திட்டு இருக்குன்னா அந்த வீட்டில் அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, ஸ்கூலில் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அண்டையாளர்கள் எப்படி இருக்காங்க, வீட்டுக்குள்ளே ஓடுற டிவியில் ஓடுற சேனலில் என்னெல்லாம் விஷயங்கள் எல்லாம் வந்துட்டுருக்கு, தான் கண்ணில் பார்க்கறது தான் காதில் கேட்குறதும் அப்படியே ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். ரிசீவ் பண்ணி பல லட்சம் மடங்கு மல்டிப்ளை பண்ணி அதை வெளிவிடும். அதை ஃபீல் பண்ணும். அப்போ எப்படி இருக்கும்? அந்த டைமில் ஒரு அப்பா ஒரு அம்மா வடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு அம்மா இப்போ இன்னொரு அம்மாவையோ இல்லை இன்னொரு அப்பாவையோ இல்லை தன்னோட கணவனையோ எமோஷனல் டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க சதா சர்வகாலம் பணத்தை பற்றி, போகத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, சொத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, நகையை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க, கடனை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை ஏதோ ஒரு கப்பலுக்கு குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தை, அந்த குழந்தை ஹஸ்பண்ட் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறத அடிக்கடி அந்த குழந்தை உணருது, ஃபீல் பண்ணுது. இது எல்லாமே அந்த குழந்தையை வந்து மலை போல் இம்பேக்ட் பண்ணும். எப்படி இந்த குழந்தை வளர்ந்தது, அந்த வளரும்போது அதை வெளிப்படுத்தும் அப்படின்னா, நீ எல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி வெளிப்படுத்தும். அப்போ குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்போஷர் அவ்வளோ முக்கியம். ஒரு சின்ன குழந்தைகளுக்குலாம் ராகுதசா புத்தி அந்தரம் இதை வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப அலர்ட் ஆகிக்கோங்க. குழந்தைகளுக்கு திருவாதிரை, சதயம், சுவாதி, பூசம், விசாகம் இதுலெல்லாம் லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதியோ இருந்துச்சுன்னா உஷாராயிருங்க, உஷாராயிருங்க. பேரண்டிங்கில் ரொம்ப ரொம்ப கவனமாக. அந்த டைம்ல உங்களுக்கு கண்டிப்பாக கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்டோட கைடன்ஸ் வேணும். இல்லைன்னா பின்னால் போய் சைக்கியாட்ரிஸ்ட்ட போய் உட்காந்து அத்தனை மாத்திரை மாத்திரை மாத்திரையாக சாப்பிட்டுக்கிட்டு தீர்வை தேடிட்டு இருக்கணும். முன்னாலேயே பேரண்டிங் என்னங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க கைடன்ஸு. குழந்தை எப்படி வளர்த்துறதுங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டு குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறதையும் அந்த மாதிரி நபர்கள்ட்ட கைடன்ஸ் கேட்டு ப்ராப்பராக வளர்த்துங்க. எல்லாம் நமக்கு தெரியும்னு நினச்சி பண்ணிட வேண்டாம். அதெல்லாம் தப்பே இல்லை. இத்தனை வருஷம் கழிச்சு என் பையன் சொல்கிறான், அன்றைக்கி நீ எனக்கு அதை அப்படியே ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், அன்றைக்கி நீ அதை அப்படி பண்ணி வச்சிருந்தா இன்றைக்கி நான் இப்படி ஆயிருப்பேன்லம்மா, உனக்கே எனக்கு தெரியவே இல்லை, தோணவே இல்லை அப்படின்னு. கைடன்ஸ் நமக்கு கேட்கறதுக்கெல்லாம் ஆட்கள் கிடையாது. இந்த காலத்தில் எல்லாமே நமக்கு அவைலபிலிட்டி ராகுவோட காலத்துக்குள்ளே தான் இருக்கும். Everything is readily available. நல்லதெல்லாம் யூஸ் பண்ணிக்க வேண்டியது தானே. சைக்காலஜி ஒன்றும் கேவலமான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கைடன்ஸ் கேட்குறோம், அவ்வளோதான். அந்த ராகு லக்னத்தில் இருந்தால் ஜாதகருக்கு எதுலேயுமே எல்லை கிடையாது. அது இன்னொன்று, ராகு வந்து வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தாது. ராகு நான் இருக்கேன், நான் சார்ஜ் எடுத்துட்டேங்கிறத வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தாது. ஆனால் நம்மளால் உணர முடியும், ஏ என்னடா அந்நியனா மாறிட்டான் அப்படின்னு. இது நாள் வரைக்கும் அம்பியா ரெமோவாக இருந்தான், இப்போ என்ன அந்நிய மாதிரி நடந்துட்டு இருக்கானே, நான் ராகு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவே சொல்லாது. நம்மளால் உணர முடியும். கேன்சர் உள்ளே வரும்போது நமக்கு சொல்லுதுங்களா, அனௌன்ஸ் பண்ணுதா நம்ம உடம்புக்குள்ளே கேன்சர் வரும்போது? ஆனால் நம்மளால் உணர முடியும், ஏதோ ஒன்று அப்நார்மல் ஆயிடுச்சு, ஏதோ ஒன்று பரவிடுச்சுன்னு சொல்லி பல இடங்கள்ல அது பிரச்சனையானதுக்கு அப்புறமா நம்ம போய் அவ்வளோ இன்டெப்த்தான ரிசர்ச் எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம்தான் உள்ள ஒரு விஷயம் புறையோடி போயிருக்கு அப்படிங்கிறதே தெரியும். அதுதான் ராகு. எழுதலை டேமேஜை காட்டி கொடுக்கவே கொடுக்காது.
நெகட்டிவ் பற்றியே பேசிகிட்டு இருக்கேண்ணா, கண்டிப்பாக பேசியாகணும். ஏன் அப்படின்னா ராகு தசாபுத்தி அந்த இடத்துலலாம் ஒருத்தர் பணம் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நிற்காது. அதை விட பெருசாக கடனில் இறங்கி அதை அத்தனையுமே தொலைச்சிடுவாங்க. ஏதோ ஒரு தப்பாக முடிவெடுத்து அத்தனையும் கொண்டு போய் இழந்துருவாங்க. தொழில் ரீதியான சக்ஸஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு சனி வேணும். மகரம் ஆக்டிவேட் ஆகணும். சனி கொடுக்குற சக்ஸஸ், சனி கொடுக்குற பணம், சனி கொடுக்குற அசட்ஸ், இதெல்லாம் வந்து நிலையானது. ராகு கொடுக்கறது எல்லாமே நிலையற்றது. ஏன் அப்படின்னா அது சாதாரண விதத்தில் அவங்க அடைஞ்சிருக்க மாட்டாங்க. மலையை கூட ஒருத்தன் புரட்டுவான்னா பார்த்துக்கோங்களேன் ராகு உள்ளே வரும்போது. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் எல்லாம் உள்ளே வரும்போது அந்த எனர்ஜி இருக்குமா? இப்போது நம்ம அந்த இதெல்லாம் லிக்வர் அடிக்ஷன் பீப்புளெலாம் பார்த்துருக்கீங்களா? முன்னால் யார் இருக்கான்னு அதுக்கப்புறம் உனக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்கி தண்ணி போட்டாங்கன்னா யார் அதை நெஞ்சு நிமித்துட்டு அப்படியே கேள்வி கேட்பாங்க. இப்படி இப்படி நிற்போம், கைகள்லாம் அந்த ஒரு ஏதோ ஒரு ஆக்டர் தான் டிவியில் நல்லவனையாக இருக்கும் படத்துலலாம், இப்படி கை ரெண்டு இப்படி பின்னால் போய் நெஞ்சு முன்னால் வந்துடும். அப்படி தான் நிற்பாங்க, சண்டை போட்டு மலை போல் ஆள் நோஞ்சா மாதிரி இருப்பாப்புல அந்த படத்தில். அந்த மாதிரி தான் ராகு போய் நிற்கும். அவங்களுக்கு தன்னோட பலம் எது பலவீனம் எதுங்கிறதே தெரியாது. கம்ப்ளீட்டாக அந்த மாயக்குள்ளே போயிடுவாங்க. அந்த லிக்கர் போதையில் போகும்போது என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம், யாருக்கிட்ட நிற்கிறோம், யாருக்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கோம், இது எதுவுமே தெரியாமல் போயிடும். அப்போ அதோட பின்விளைவுகள் எவ்வளோ ஏற்படும். அந்த மாதிரி தான் அசாதாரணமாக அந்த காரை இப்படி தூக்குவான், ஓன்னு தூக்குவாங்க. போதை தெளிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த எனர்ஜியெல்லாம் காணாமல் போயிருக்கும். அந்த மாதிரி தற்காலிகமான எனர்ஜி ராகுடைய எனர்ஜி. அது கொடுக்குற பணமும் ராகு தூண்டுற விஷயங்கள் எதுவுமே மற்ற காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்காது. ராகு டாஸ்க்கு நம்ம என்ன வைக்கிறோமோ, எதை நோக்கி நம்ம எண்ணங்கள் போகுதோ அதை பூதாகரமாக நம்மளை விஷுவலைஸ் பண்ணி இதை அடைஞ்சே தீரணும், இதை செஞ்சே ஆகணும், எப்படி இருந்தாலும் செஞ்சாகணும், எப்படியா இருந்தாலும் அதுதான் பிரச்சனை. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நம்மளை என்ன பிளான் போடுவோம்? இன்னும் ஒரு நாளைக்கு எத்தனை ஜாதகம் பார்க்கலாம், இன்னும் எவ்வளோ நம்ம படிக்கலாம், வேறு என்னென்ன கோர்ஸ் எல்லாம் சேரலாம், வேறு எந்தெந்த இடத்துல நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம், நீ எவ்வளோ மணி நேரம் ஓட்டி பார்க்கலாம், அப்படி தானே பிளான் பண்ணுவோம். ராகு அப்படிலாம் பிளான் பண்ணாது. ஷார்ட்கட்டு. அந்த ஷார்ட்கட்டில் ரொம்ப அலட்டிக்காமல் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் ஏமாற்றலாம், யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம், யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் போய் சொல்லலாம். அல்டிமேட்டாக நம்ம கிட்ட பணம் சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிச்சா என்ன? அப்போ லக்னத்தில் ராகு இருக்கிறவங்க வாழ்க்கையில் A to Z எல்லாத்துலேயுமே பவுண்ட்ரி வச்சு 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 தான் பழக்கணும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் வந்து அப்படி தான் வளர்த்தணும். ஏன்னா அந்த க்ரீடினஸ் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களை எந்த நிலமையில கொண்டு போய் தள்ளுன்னு தெரியாது. ராகு வந்து க்ரீடினஸ். ஆன்மீகத்துக்கு ராகு உள்ளே வந்துச்சுன்னா அந்த மாதிரி நபரை போல் ஒரு யோகி எந்த யுகத்துலையும் அதுக்கப்புறம் வர முடியாது. அந்த மாதிரி யோகியாக இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க டார்கெட் வச்சது முக்தி மோட்சத்தை நோக்கி. ஆனால் எல்லா சோல்ஸும் அதுக்கு சூசனா பல லட்சம் கோடி சோலில் ஒரு சோல் இருக்கலாம், பல லட்சம் கோடி யுகங்களில் ஒரு சோல் வரலாம் அந்த மாதிரி. அப்போ மற்றவங்களாம் நம்ம உஷாராக தான் கையாளணும். சின்னதுலேருந்தே அந்த மாதிரி தான் பேரண்டிங் பண்ணணும். பேசும்போது அளவாக பேசு. இந்த ராகு ப்ராமினெண்ட்டாக சம்மந்தப்பட்டவங்க ஃபீல் பண்ணாங்கனாலும் எக்ஸ்ட்ரீமாக ஃபீல் பண்ணுவாங்க. பாசத்தை பொழிஞ்சாலும் எக்ஸ்ட்ரீமாக பாசத்தை பொழிவாங்க. சம்பாதிச்சாலும் எக்ஸ்ட்ரீமாக சம்பாதிப்பாங்க. பேராசப்பட்டாலும் எக்ஸ்ட்ரீமாக பேராசப்படுவாங்க. உணர்வுகள் வெளிப்படுத்தினாலும் எக்ஸ்ட்ரீமாக வெளிப்படுத்திடுவாங்க. உணர்ந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக உணர்வாங்க. வலியாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக உணர்வாங்க. வேதனையாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக உணர்வாங்க. காதலாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக உணர்வாங்க. காமமாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக உணர்வாங்க. இது எவ்வளோ டேஞ்சரு. பரவுவது பரப்புவது ராகு. இந்த கொரோனாலாம் வந்துச்சுங்களா, எப்படி பரவுச்சு, எப்படி பரப்பிச்சு, இதெல்லாம் ராகு. அப்போ ராகு நல்லா இருக்கும், நம்ம ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகணும். இந்த கீவேர்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. பரவுவது பரப்புவது எல்லை வகுக்க தெரியாது. அப்போ ஒருத்தர் இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் பர்சனுக்கு போய் நீங்கள் ஒரு ஜாதகத்தில் 10ல் ராகு இருக்குது, 2ல் ராகு இருக்குது, 6ல் ராகு இருக்குன்னா அவங்க எதிரி நோய் கடன் வம்பளக்கு பஞ்சாயத்து, தொழிலில் முதலீடு செய்கிறது, உழைப்பை போடுறது, தொழிலுக்காக நேரத்தை செலவிடுறது, இதுலெல்லாம் வந்து எல்லை டைம் வகுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? லிமிட் வகுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? 10 லட்ச ரூபா போட்டு ஆரம்பிக்க வேண்டிய தொழிலை 1 கோடி ரூபா போட்டு ஆரம்பிப்பாங்க. அப்போது நம்ம ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கோ அந்த இடத்துல பவுண்ட்ரிஸை செட் செய்து பழகணும். அந்த இடத்துல எல்லை வகுக்க தெரியலன்னா நம்மளை கொண்டு போய் அதில் பாதாளத்தில் தள்ளிடும். நம்ம ராகுவோட ஆக்டிவேஷன் பார்த்துடலாம். ஏன்னா லக்னத்தில் ராகு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எதுலேயுமே எல்லை வகுக்க தெரியாது, செட் பண்ண தெரியாது. அப்போ சின்னதுலேருந்தே பேரண்டிங்கில் கவனமாக இருங்க. நீங்களும் இப்போ வளர்ந்து இதை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கவனமாக இருங்க. ரெண்டாம் பாவம்னா குடும்ப வாழ்க்கை, வருமானம், மாங்கல்யம், வாழ்க்கை துணையோட ஆயுள், கொடுக்குற வாக்கு. 2ல் ராகு இருந்தால் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. நாளைக்கு இந்நேரம் இங்கே இருக்கும் பார்க்குறியா அப்படிம்பாங்க. அது சொடக்கு போட்டுட்டு இருக்கிறது ராகு. ஸோ 2ல் ராகு இருந்தால் கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னால் உங்களுக்கு லக்னத்தில் சனி உட்காந்துட்டு இருக்கும், இல்லை 3ல் சனி உட்காந்துட்டு இருக்கும், இல்லை 2ஆம் அதிபதியோட 3ஆம் அதிபதியோட சனி சம்மந்தப்பட்டிருக்கும், 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி சனி நட்சத்திரத்தில் உட்காந்துட்டு இருக்கும். இல்லை சனி சார்ஜ் எடுத்துருக்கும் இந்த சொடக்கில் எங்கே போய் போட முடியும்? நம்ம ராகு அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது.
கடைசியில் எவன் அடிச்சு வேணாலும் கொண்டு அந்த இடத்துல இறக்கிருன்னு சொல்லும். ஆம்புலன்ஸ் டிரைவர் மாதிரி ஒரு சரக்கை கொண்டு இத்தனை மணிக்கு இங்கே டெலிவரி பண்ணணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகு சம்மந்தப்பட்டவன் வாக்கு கொடுத்தான்னு வச்சுக்கோங்க, தட்டி கிளம்பி கிளம்பி போயிட்டே இரு அப்படிம்பாங்க. அவன் அப்போ எப்படி ரோட்டில் வண்டி ஓட்டுவான்? வாக்கு கொடுக்கும்போதில் கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில் அவங்க ப்ராப்பராக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது குடும்ப வாழ்க்கை, பிறந்த குடும்பத்துக்குள்ளே அவங்க அந்த மாதிரி தான் நடந்துக்குவாங்க. 3ல் ராகு இருந்தால் முயற்சி, எஃபர்ட்ஸ், நான் என்ன பேசுகிறேன், நான் என்னை எப்படி வெளிப்படுத்திக்கிறேன், இவன் நல்லவனா கெட்டவனானே நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. 3ல் ஒருத்தருக்கு ராகு இருந்ததுன்னா அம்பி மாதிரி தன்னை கட்டிட்டு உள்ளுக்குள்ளே அந்நிய ஒருத்தர் இருந்தான்னு எப்படி இருக்கும்? அதுதான் அப்படி தான் 3ல் ராகு இருக்கிறவங்க. எந்த விஷயத்தில் முயற்சி எடுத்தாலும் அசாதாரணமான விதத்தில் முயற்சி எடுப்பாங்க, பூதாகரமாக எடுப்பாங்க. 4ல் ராகு இருந்தால் சரி, லக்னத்தில் ராகு இருந்தால் பரிகாரம் நிதானம்னு சொல்லிட்டேன். எப்போவுமே நிதானமாக இருந்துக்கோங்க. ரெண்டாம் பாவத்தில் ராகு இருந்துச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற பொறுப்பை உணர்ந்துக்கோங்க. அதை வாயிலேயே, இந்த ராகு வாயிலேயே வடை சுடும். என் குடும்பத்துக்கான இதை செஞ்சு அதை செஞ்சேன், குடும்பத்தில் அதை ஃபீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ராகு ஃபீல் பண்ணக்கூடிய வைக்கக்கூடிய கிரகம் கிடையாது. பூதா பயத்தை கிளப்பக்கூடிய கிரகம் எனர்ஜி அது. மூணாம் பாவத்தில் ராகு இருந்ததுன்னா நிதானம், பரபர பரபரன்னு இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை அட்டஞ்சே தீரணும். இது அட்டை இன்னைக்கு 5 மணிக்குள்ளே நான் இந்த 1 கோடி சம்பாதிக்கலைன்னா 5/1க்கு இது பிரச்சனையாயிரும்னு நினைக்கக்கூடாது. நிதானத்தை வளர்த்திக்கிட்டாலே போதுமானது. எதை விஷயத்தை பேசுகிறோம், அது எந்த மாடுலேஷனில் பேசுகிறோம், எப்போ பேசுகிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம், எதை ஷேர் பண்ணுறோம், ஸ்டேட்டஸாக எதை ஷேர் பண்ணுறோம், மற்றவங்களுக்கு ஆடியோ வீடியோவாக எதை அனுப்புகிறோம், என்ன மெயில் போடுறோம், என்ன கம்யூனிகேட் பண்ணுறோம், என்னத்தை ஃபோட்டோ எடுக்கிறோம், எதை எழுதுகிறோம், எங்கே கையெழுத்து போடுறோம், இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. யார் கூட பேசுகிறோம், பழகுறோம், எப்படி நம்மளை வெளிப்படுத்துகிறோம், எல்லாத்துலேயுமே கவனம் தேவை. நல்ல 4ல் ராகு இருந்ததுன்னா வீடு வசதி வாகனம் சுகம் சரித்து பெருக்கிறதுக்கு அசாதாரணமான விதத்தில் தன்னை எஃபர்ட் தன்னை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அங்கே பவுண்டரி வைங்க. ஆனால் 4ங்கிறது வித்தை, வித்தைக்காரன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? 4ல் ராகு இருந்து வித்தைக்காரனாக இருப்பான், சந்தேகமே இல்லை. அவங்க படிச்சிருப்பாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருப்பாங்க. இங்கே ஆன்மீகத்தை பற்றி பேசினாலும் சரி, அங்கே சயின்ஸ் அண்ட் ரிசர்ச்சை பற்றி பேசினாலும் சரி, இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பாயிண்ட்டை பற்றி பேசினாலும் சரி, பேசின மாதிரி இருக்கும். எல்லா நாலேஜையும் கேதர் பண்ணி வச்சிருப்பாங்க. என்ன 4ங்கிறது வித்தை. அப்போ வீடு வாகனத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது கவனமாக இருங்க. டிரைவிங்கில் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தாயுடன் உண்டான ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருங்க. தாயோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா அம்மாவே எதை வெளிப்படுத்தினாலும் எக்ஸ்ட்ரீமாக வெளிப்படுத்துவாங்க. அம்மாக்குள்ளே ஏதாவது வெளி வந்துச்சுனாலும் எக்ஸ்ட்ரீமாக வெளியே வரும்னு இருக்குது. அம்மாக்கும் விளைவுக்கு தெரியாது. வீடியோ லென்த்தாக போகுது அப்படிங்கிறனால 50 மினிட்ஸ் பக்கம் வீடியோ வந்துருச்சு. அதனால் நான் பார்ட் 2வாக உங்களுக்கு அதை செகண்ட் வீடியோ இது பண்ணுறேன். டைம் எடுத்து கொஞ்சம் கேளுங்க. ஹரிபரியில் கேட்கவே கேட்காதீங்க. வாழ்க்கையில் மாற்றம் வேணும் அப்படின்னா சில விஷயங்களுக்காக டைமை ஒதுக்குங்க, உங்களுக்காக டைம் ஒதுக்குங்க.